போன வாரம் கவர் ஸ்டோரியில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் ஏடிஎம்ல வித்தியாசமாக திருடுறாங்க, கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். மத்திய பிரதேசத்தில் ஃபெவிக்விக்கு 5 ரூபாய் ஃபெவிக்விக்கு சூப்பர் க்ளோ மாதிரியான இன்ஸ்டண்ட்டாக ஒட்டக்கூடிய சில கம்மை வந்து தடவி டெக்னிக்காக திருடுறாங்க அப்படின்னு அலர்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்கு சில பேர் இருந்துட்டு, எப்பா இப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை, மத்திய பிரதேசத்தில் தானே நடந்துச்சு, அது பொய்யா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு அரெஸ்ட் பண்ண அக்யூஸ்டோட வீடியோவோட தான் நம்ம காமிச்சோம். பட் இப்போ தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர்ல நடந்திருக்கு. சம்பவம் என்ன, எப்படி நடந்துச்சுன்றதை டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்களேன். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்றது. மேபி அந்த வீடியோ வந்து ஸ்ட்ரக் ஆகி ப்ளே ஆகிறதுனால சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். அவங்களுக்காக நான் விளக்கமாக சொல்கிறேன். என்ன அப்படின்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஒரு பிரைவேட் ஏடிஎம், பிரைவேட் பேங்க் ஏடிஎம்ல வந்து அடிக்கடி அந்த மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நிறைய பேருக்கு புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏடிஎம் ரிலேட்டடாக கண்காணிக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட வங்கிகள்லேருந்து என்ன பிரச்சனை, அது என்னன்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஏடிஎம் மிஷினை வந்து ரிப்பேர் பார்க்கக்கூடிய டீம் வந்து போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் ஏடிஎம் உள்ள பணம் வர்ற இடத்துல ஒரு மாதிரி கம்மெல்லாம் தடவி வச்ச மாதிரியான சிம்டம்ஸ் இருந்திருக்கு. ஸோ அந்த சிம்டம்ஸை பார்த்ததும் இவங்களுக்கு ஒரு வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கு. எப்படி இந்த இடத்துல அதுவும் எக்ஸ்ட்ரா ஒரு அட்டை மாதிரி ஒன்று இருந்திருக்கு, அதில் வந்து தடை வச்சிருக்காங்க, இது ஏன் தடை வச்சாங்க, யார் பண்ணியிருப்பா அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. உடனே சிசிடிவியை செக் பண்ணுறாங்க. சிசிடிவியை செக் பண்ணால் ரெண்டு பேர் வந்து, இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த வீடியோவில் தான் இருக்கிற ரெண்டு பேர் வந்து அந்த விஷயத்த பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க, எதுக்காக இப்படி பண்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு புரியல. சரி ஓகே, அவங்க பணத்தை எடுத்தது ரிலேட்டடா, பணம் திருடினது ரிலேட்டடா யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா யாரும் கம்ப்ளைண்ட்டும் பண்ணல. சரி ஓகே, இதை செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜையும் சின்ன கிளிப்பா கட் பண்ணி அதோட போட்டோ, அந்த சிசிடிவில இருந்த பதிவான நபர்களோட போட்டோவையும் இந்த இன்சிடென்ட்டையும் இவங்களுக்கு, அதாவது ஏடிஎம் மிஷின் ரிலேட்டடா ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருந்திருக்கு. அந்த குரூப்ல இதை ஷேர் பண்ணி இப்படி வித்தியாசமான ரெண்டு நபர்கள் வந்து சிக்கியிருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல, இந்த நபர்களை யாராவது எங்கேயாவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, ஏதாவது ஏடிஎம் மிஷின்ல வேற ஏதாவது ஏடிஎம் மிஷின்ல இதே மாதிரி சம்பவம் நடந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த குரூப்ல இந்த ஏடிஎம் ரிலேட்டடா அந்த கம்ப்ளைண்ட்டை தொடர்ந்து செக் பண்ணவங்க ஷேர் பண்றாங்க. ஸோ இதை பார்த்த அந்த குரூப்ல இருந்த நபர்கள்ல முரளி அப்படின்ற நபர் வந்து, அதாவது ஓசூர் ஏரிக்கரை தெருன்னு சொல்லக்கூடிய பகுதியில் அந்த நபர் இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க் ஏடிஎம்க்கு இவர் போறார். என்னன்றதை சும்மா செக் பண்ணுவோமே அப்படின்னு போனா அங்க ரெண்டு பேர் நின்றுகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ உள்ள ரெண்டு பேர் நின்ன உடனே இவர் என்ன பண்றாரு, உடனே தன்னோட வாட்ஸ்அப் எடுத்து ஆல்ரெடி குரூப்ல வந்த அந்த போட்டோவையும் செக் பண்றாரு. அந்த நபர்கள் தானா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணா வாட்ஸ்அப்ல வந்த அதே நபர்களோட போட்டோ தான் இங்க நிக்கிறது. ஸோ உடனே இமீடியட்டா என்ன பண்றாரு, ஓடி போய் சட்டரை க்ளோஸ் பண்ணிடுறாரு. ஏடிஎம் மையத்துக்குள்ள ரெண்டு பேர் நிக்கிறாங்க. ஸோ சட்டரை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் இமீடியட்டா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க, பேங்குக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்ததும் சட்டரை திறந்து பார்த்து ரெண்டு பேரையும் பிடிக்கிறாங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் வேற யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்றாங்க, அந்த ஏடிஎம் மையத்திலேருந்து கொஞ்சம் தூரத்துல மெயின் ரோட்ல ஒரு லாரி ஒன்று நின்றுருக்கு. அந்த லாரியில ஒருத்தன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ அவனையும் பிடிச்சி கைது பண்ணியிருக்காங்க. மொத்தம் 3 பேர் சிக்கியிருக்காங்க. 3 பேர்ட்டையும் நடத்தப்பட்ட விசாரணையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் பிளான் பண்ணிலாம் பண்றதில்ல, நாங்கள் இப்போ வெளியூர்ல இருந்து வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இல்லை வேற ஸ்டேட்ல இருந்து நாங்கள் வந்து லாரியில சரக்கு எடுத்துட்டு வருவோம். அந்த சரக்கை இறக்கி வைக்கிறதுக்கான டைம் அப்படின்றது 8லேருந்து 10 மணி நேரம் ஆகும். ஸோ அந்த டைம் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றதுனால இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏடிஎம்ல போயிட்டு சும்மா ட்ரை பண்ணுவோமேன்னு ட்ரை பண்ணுவோம். எங்க நேரத்துக்கு சம்டைம்ஸ் பல்காவும் அமௌண்ட் கிடைக்கும், இல்லைன்னா ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் அப்படி கிடைக்கும், அதை நாங்கள் எங்களோட செலவுக்கு யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, எப்படி நீங்க வந்து பணத்தை எடுப்பீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5 ரூபாய் ஃபெவிக்விக் வாங்கி ஒரு பேப்பர்ல, ஒரு பிளாக் கலர் பேப்பர்ல தடவி அந்த கேஷ் வர்ற இடத்துல ஒட்டி அடைச்சி வச்சிருவாங்களாம். ஸோ அப்படி அடைச்சி வச்சதுக்கு அப்புறம் யாராவது வந்து கார்டை போட்டு பணம் எடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பணம் வந்து எடுத்ததுக்கான மெசேஜ்லாம் வந்துடும், ஆனால் பணம் வெளியில வராது. ஸோ அந்த பணம் வந்து அந்த நாங்கள் வச்சிருக்கிற அந்த அட்டையில கம் தடவை வச்சிருக்கோம் இல்லையா, அதுல அந்த கேஷ் வந்து ஒட்டிக்கும். ஸோ அந்த கேஷை எடுக்கிறதுக்காக ஒரு பகுதியை மட்டும் வெளியில தெரிகிற மாதிரி சைட்ல வச்சிருப்போம். நாங்கள் வந்து அதை பிடிச்சி இழுத்தா அந்த பணம் வந்து அந்த நாங்கள் வச்ச அட்டையில ஒட்டினது வந்துடும். சம்டைம்ஸ் நிறைய பணம் வரும், சம்டைம்ஸ் 500 ரூபாய் இல்லை 200 ரூபாய் அந்த மாதிரி சிங்கிள் நோட்டாக கூட வந்திருக்கு. அதை வச்சு நாங்கள் செலவுக்கு யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சிசிடிவி காட்சிகளை பார்த்தாலே தெரியும், அந்த உள்ள இருக்கிற அட்டையே அவர் வந்து இழுக்கிறத, அந்த நபர் வந்து இழுக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது ரிலேட்டடாக காவல்துறை அலர்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படிப்பா இப்போ இருக்கிற ஏடிஎம்லாம் வந்து சென்சார் இருக்கு, கேஷ் எப்படி வெளியில வரும், வெளியில போக முடியலன்னா அது மறுபடியும் உள்ளதானே போகும் அப்படின்னு கேட்டா இந்த குரூப் டார்கெட் பண்றதே பழைய ஏடிஎம் மிஷினை தான் டார்கெட் பண்ணுவாங்களாம். ஏன்னா புது ஏடிஎம்ல வந்து சென்சார் இருக்கு, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த கேஷ் வந்து வெளியில போகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த புது ஏடிஎம் மிஷின் வந்து அந்த பணத்தை மறுபடியும் உள்ளே எடுத்துக்கும், மறுபடியும் அந்த ஏடிஎம் பாக்ஸ்குள்ளேயே போயிடும். பட் பழைய ஏடிஎம் மிஷின்ஸ் வந்து அப்படி கிடையாது. ஸோ அதனால இவங்களோட டார்கெட் வந்து பழைய ஏடிஎம் மிஷின் மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் இவங்க வந்து அதை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பேங்க் இல்லாததாகவும் செக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படி தான் இவனுங்க வந்து தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடாக காவல்துறை அதிகாரிகள்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா ஏடிஎம்லையும் சிசிடிவி வச்சிருக்காங்க. ஸோ அந்த சிசிடிவி காட்சியை அன்னன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத ஒருத்தர் வெரிஃபை பண்ணாலே போதும். ஸோ சம்மந்தப்பட்ட வங்கிகள் வந்து இதை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியை கூட கோரிக்கை வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் பண்றது மூலமா தான் இதை தடுக்க முடியும். இப்படியும் நடந்திருக்கு. ஸோ எப்படிலாம் யோசிச்சு டெக்னிக்காக ஏமாத்துறாங்க பாருங்க. ஸோ இவ்வளோ நாள் இப்படியும் இந்த குரூப் வந்து ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கு. இது ஒரு மெத்தட். இப்போ சமீபத்தில் இன்னொரு சம்பவம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னையில் நடந்திருக்கு. சென்னையில் அதாவது வேளச்சேரியில வந்து ஒர்க் பண்றாங்க. அவங்க வந்து பெருங்களத்தூர்ல இருக்கிறாங்க. ஸோ வேளச்சேரியில அரசு நிறுவனம் ஒன்றில் தான் அவங்க இருக்காங்க. அவங்க பேரு தமிழ்ச்செல்வி, அவங்களுக்கு 58 வயசு. ஸோ கடந்த ஜூலை 30ஆம் தேதி நைட்டு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஏடிஎம் மையத்தில் பணம் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் பணம் வரல. அப்போ அங்கிருந்த ஒரு நபர் வந்து கொடுங்க நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ற மாதிரி அவங்கள்ட்ட இருந்து கார்டை வாங்கி அவரும் செக் பண்ணி பார்த்துருக்காரு, பணம் வரல. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்ச்செல்வி அந்த நபர்கிட்ட கார்டை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு கண்டினியூஸாக ஒரு 4 SMS வந்திருக்கு. அந்த எஸ்எம்எஸ்ல இரும்புலியூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஏடிஎம் மையத்திலிருந்து 10,000 ரூபாய் 10,000 ரூபாவா 4 டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு எஸ்எம்எஸ் வருது. இவங்களுக்கு பயங்கர ஷாக். இம்மீடியட்டா காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ இவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில் கேஸா ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ஏடிஎம் மையங்களில் இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமரால பதிவான காட்சிகளை வச்சு விசாரணை பண்றாங்க. அப்போதான் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த திம்மராயப்பா அப்படின்ற நபர் கைது செய்யப்படுறார். கைது செஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்ச்செல்வியுமே கூப்பிட்டு வந்து கேட்குறாங்க, இந்த நபர் தான் எடுத்திருக்காருன்ட்டு. அப்ப தமிழ்ச்செல்வி என்ன சொல்றாங்க, தாம்பரம் ஸ்டேஷன்ல அந்த ஏடிஎம் மையத்துல இந்த நபர் தான் இருந்தாரு, எனக்கு அவர் ஹெல்ப் பண்ற மாதிரி என்கிட்ட பேசினாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து தமிழ்ச்செல்வி சொன்னதுக்கப்புறம் டோட்டலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த நபர் தான் தமிழ்ச்செல்வியை டார்கெட் பண்ணி அமௌண்ட்டை தூக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நபர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில் அதிர்ச்சியான பல தகவல்கள் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த நபர் ஒரு தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில ஆசிரியராக ஒர்க் பண்ற நபர். இதுக்கு முன்னாடி ஐடியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு, இப்போ ஆசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த ரயில்வே ஸ்டேஷன் வளாகத்தில் இருக்கக்கூடிய ஏடிஎம்ல பணம் வராததுனால தமிழ் செல்விட்ட அவங்களோட ஏடிஎம் அட்டையை வாங்கினார் இல்லையா, அதுக்கப்புறம் பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்னா ஒரு ஏடிஎம் கார்டு கொடுத்தாரு இல்லையா, அது வந்து தமிழ்ச்செல்வியோட ஏடிஎம் கார்டு கிடையாது. தமிழ்ச்செல்வியோட ஏடிஎம் கார்டை இவர் வச்சுக்கிட்டு அதே மாதிரி இருக்கிற இன்னொரு ஏடிஎம் கார்டை தமிழ்ச்செல்விட்ட கொடுத்துருக்காரு. ஸோ தமிழ்ச்செல்வி போனதுக்கு அப்புறம் இவர் அந்த ஏடிஎம்மோட பின் நம்பர் எல்லாமே இவருக்கு தெரியும். ஏன்னா இவங்க ஹெல்ப் பண்றேன்னு சொல்லும்போது இவங்க பின் நம்பர்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ அதை வச்சு 80,000 ரூபாய் வரைக்கும் தமிழ் செல்வியோட அக்கௌண்ட்லேருந்து எடுத்திருக்காரு. ஸோ ரொம்ப ஈஸியாகவே இந்த திருட்டை இந்த நபர் வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இவருக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு 4 லாங்குவேஜ் தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் இந்த நபர் மேலே ஆல்ரெடி 5க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்னு காவல்துறை தரப்புலேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவர் ஏன் இதை பண்றாரு, ஆல்ரெடி நல்ல வேலையில தான் இருக்காரு, அப்புறம் ஏன் பண்றாரு அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காரு, நான் கொரோனா டைம்ல நிறைய சூதாட்டம் விளாடினேன், ஆன்லைன் கேமிங் இருக்கு இல்லையா, ரம்மி மாதிரியான நிறைய கேம் விளாடினேன், அதுல எனக்கு நிறைய கடன் வந்துருச்சு. ஸோ அதை சமாளிக்கிறதுக்காக சின்ன சின்ன திருட்டில் ஈடுபடுவேன், அப்படிதான் இது ரெகுலராக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இவரை கைது பண்ணியிருக்கிற காவல்துறை வந்து இவர்கிட்ட இருந்து 15,000 ரூபாய் ரொக்கமும் 50க்கும் அதிகமான ஏடிஎம் கார்டை கைப்பற்றியிருக்காங்க இவர்கிட்ட இருந்து. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏடிஎம் மையத்தை டார்கெட் பண்ணி இப்போ நிறைய திருட்டுகள் நடக்கிற மாதிரியான செய்திகள் அடிக்கடி வருது. ஸோ யார்கிட்டையும் ஓடிபியை ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு நபர், யாரோ தெரியாத நபர் வராரு அப்படின்னா நீங்கள் ஓடிபி நம்பரை போடுங்க, அதுவும் மறைச்சு வச்சு போடுங்க, அவருக்கு தெரிகிற மாதிரி எதையுமே ஷேர் பண்ணாதீங்க.